வணக்கம் sagos, நாம நம்மளோட காணொலி பக்கத்துல தொடர்ந்து அகநானூற்று காதல் கதைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம கேட்க போறது கடலாடும் காதல். இங்க தலைவன் தலைவியை பிரிஞ்சு வேற ஊருக்கு போறதா ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதை பார்த்து ரொம்ப வருத்தம் அடைஞ்ச காதலி, என் தலைவன் என்னை விட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தோழி கிட்ட ரொம்பவே வருந்தி இருக்காங்க. அதுக்காக தோழி தலைவன் கிட்ட போய் தன்னுடைய காதலி எப்படியெல்லாம் வருத்தப்படுறாங்க அப்படின்றத பத்தி தலைவன் கிட்ட எடுத்து சொல்றாங்க. அதை கேட்ட காதலன் மனம் திருந்தி காதலியவும் திருமணம் செஞ்சு தன்னோட அழைச்சிட்டு போறாங்க. அப்படி என்ன வார்த்தையை சொன்னாங்க அப்படின்றத தொடர்ந்து கேட்கலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு. This video is sponsored by buymote. Buymote அப்படின்றது Amazon, Flipkart போன்ற ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. நம்ம எப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கம்மி விலையில அங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதை விட கம்மியான விலையில நமக்கு இந்த பைமோட்டில் கிடைக்குதுங்க. பாருங்க, நானும் இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இத்தனை பொருட்களும் அதுவும் பிராண்டட் பொருட்கள் வெறும் 1000 ரூபாயில கிடைச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதாங்க நம்ம buymote. பாருங்க, இன்வாய்ஸ் காப்பி கூட கொடுத்துருக்காங்க. சொன்ன டேட்ல சொன்ன டைம்ல அதுவும் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உடனே buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்க பணத்தை சேமிங்க. ஓகே sagos, இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். மிகுந்த பேரொலியோடு கரையை மோதும் இந்த அலைகளை விண்மீன்களின் ஒளியும் நிலா ஒளியும் கலந்து பார்க்கும்போது நம்மை மயங்கரச் செய்யும் அழகு பொருந்தியுள்ளது. அத்துடன் இங்கு தென்னை மரங்களும் புன்னை மரங்களும் செழித்து கொழுத்து நிற்கின்றது. அதன் மீது கடல் பறவைகள் அனைத்தும் அசைந்தாடி உறங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த அழகான ரம்மியமான காட்சிகளை பார்க்கும்போது மயங்காத எம் மனமும் மயங்கும். இத்தகைய வளம் பொருந்திய கடலின் தலைவனே, என் தோழியின் காதலனே, தாங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், ஆனால் தங்கள் காதலியை திருமணம் செய்து கையோடு அழைத்து செல்லுங்கள். நெய்தல் பூவின் உள்ளே இருக்கும் கருமை நிறத்தை போன்று என் தோழியின் கண்களில் அவள் தீட்டியிருக்கும் மை இருக்கும். அந்த மையினால் அவள் கண்கள் அழகுறும். அந்த கண்களினால் அவள் முகமே பிரகாசிக்கும். அத்தகைய அழகு பொருந்திய என் தோழியின் அழகுக்கு எந்நேரமும் கப்பல் வணிகம் இடையாறாது செய்து கொண்டிருக்கும் இந்த தொண்டி துறைமுகமானது கூட ஈடாகாது. அத்தகைய அழகு பொருந்திய என் தோழியின் முகம் இன்று வாடி உள்ளது. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகின்றது. காரணம், தாங்கள் அவளை பிரிந்து செல்கிறீர்கள் என்பதே. தலைவரே, தாங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், ஆனால் கையோடு என் தோழியை திருமணம் செய்து அழைத்து செல்லுங்கள். அதோ அங்கே பாருங்களேன், அந்த பரதையர் சுறா மீனை உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். முறையாக வலையில் தேடி கடலில் சென்று வலை வீசி கிடைக்காத சுறா மீன் அவர்கள் கரையில் ஓடி விளையாடி கொண்டிருக்கும் போது தானாக கரை ஒதுங்கியுள்ளது. ஆனால் இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் அனைவரும் அச்சுறா மீனை பங்கிட்டு உண்டு மகிழ்கின்றனர். அதே போல தாங்களும் முறையாக திருமணம் செய்யாமல் கிடைக்கும் தருணங்களெல்லாம் பயன்படுத்தி என் தோழியுடன் களவாடி பொழுது கழித்தீர்கள். ஆனால் தற்போது அவளை முறையாக திருமணம் செய்யாமல் கூட விட்டுவிட்டு தாங்கள் வேறு ஊர் செல்வது நியாயமற்றது. தங்கள் களவாடிய பொழுதை நினைத்து நினைத்தே என் தோழி இளைத்து விடுவாள், சலித்து விடுவாள். எனவே தயவு செய்து தாங்கள் எங்கு வேணாலும் செல்லுங்கள், ஆனால் என் தோழியை திருமணம் செய்து கொண்டு கையோடு அழைத்து செல்லுங்கள். இதுவே இப்பேதையின் மனமார்ந்த வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இதோட உள்கருத்து சிம்பிளாக சொல்லப்போனால், அங்கே பரதையருக்கு எதுவுமே செய்யாமல் கிடைச்ச சுறாமீனை அவங்க வந்துட்டு நம்ம வேலை பார்க்கல, அதனால நமக்கு இது வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுடலை. கிடைச்ச சுறாமீனை அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்றாங்க. அதே போல் நீங்களும் தலைவியை சந்திக்க வரும்போது கிடைச்ச சந்தர்ப்பத்தை எல்லாம் பயன்படுத்தி அவ கூட ஊடலாடுனீங்க. ஆனால் இப்போது நீங்கள் அவளை விட்டுட்டு போறீங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதையே புலவர் அழகா பாடலா பாடியிருக்காரு. அந்த பாடல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். வான்கடற் பரப்பில் துவர்க்கு எதிரிய மீன் கண்டன்ன மெல்லரும்பு ஊழ்த்த முடவு முதிர் புன்னை தடுவு நிலை மாச்சினை புல்லிறை கூறும் மெல்லம் புலம்ப நெய்தல் உன்கண் பைத்தல கழுலப் பிரிதல் எண்ணினை ஆயின் நன்றும் அரிது துற்றனையால் பெரும உரிதினின் கொண்டு ஆங்கு பெயர்தல் வேண்டும். கொண்டலொடு குறு உத்திரை புணரி உடைத்தாரும் எக்கற் பழந்திமிழ் கொன்ற புதுவலை பரதவர் மோட்டு மணல் அடைக்கரை கோட்டுமீன் கொண்டி மணங்கமழ் பாக்கத்து பகுக்கும் வழங்கெழு தொண்டி அன்ன இவள் நலனே. இப்பாடலை பாடியவர் அம்மூவனார். இது நெய்தல் திணை கூறியது. ஸோ எப்படி இருந்தது sagos கதை? இது பாடல் எண் 10 அகநானூற்றில். ஸோ உங்கள் sagos யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது போல் அழகழகான காதல் கதைகளை கேட்க நம்மளோட சேனலை டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போன்ற அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒன்லி kadhal stories with Mahi.